எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட நிதி பாதுகாப்பு பத்தி பேசுற இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ரொம்பவே முக்கியமானது. அதாவது திடீர்னு வர பண கஷ்டத்துல இருந்து எப்படி நம்மள நாமளே காப்பாத்திக்கிறது. அதுக்கு ஒரு சூப்பரான கருவி இருக்கு, அதுதான் Emergency Fund. அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாக்கலாம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு வருவோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கே உங்களுக்கு திடீர்னு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பில் வருது. என்ன பண்ணுவீங்க? யோசிக்கும் போதே ஒரு மாதிரி பதட்டமா இருக்குல்ல? நிஜமாவே இது நம்மள மாதிரி பலருக்கும் ஒரு பெரிய நிதி நெருக்கடிய உடனே உருவாக்குற ஒரு விஷயம்தான்.
ஆனா பாருங்க, ஒரே ஒரு விஷயம் இந்த முழு நிலைமையையும் அப்படியே தலைகீழா மாத்திடும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிக வட்டிக்கு கிரெடிட் கார்டுல கடன் வாங்குறது, கடன் சுமை, மன அழுத்தம்னு போயிட்டே இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் கையில இருக்கிற பணத்தை எடுத்து அந்த பில்லை கட்டிட்டு எந்த கடனும் இல்லாம நிம்மதியா அடுத்த வேலையை பாக்குறது. இதுக்கு நடுவுல இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம்தான் அந்த Emergency Fund.
சரி, இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் இதுதான். பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு அதுக்கான தீர்வை நாம எப்படி உருவாக்க போறோம்னு வரிசையா பார்க்கலாம்.
முதல்ல இந்த Emergency Fund நம்மளோட மொத்த ஃபினான்ஷியல் லைஃப்க்கும் ஏன் இவ்ளோ முக்கியமான அடித்தளம்னு பேசலாம். அதாவது அதை எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் பண்றோம்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா?
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம சும்மா வச்சிருக்கிற ஒரு சேவிங்ஸ் அக்கவுண்ட் கிடையாது. இது நம்மளோட ஃபைனான்சியல் ஃபயர்வால் மாதிரி. நம்ம மாதாந்திர பட்ஜெட்ல வராத திடீர்னு முளைக்கிற பெரிய செலவுகளை சமாளிக்கிறதுக்காகவே ஒதுக்கி வச்ச ஒரு பாதுகாப்பு கவசம் இது.
சரி, வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த ஒரே ஒரு அக்கவுண்ட் எப்படி நமக்கு பலவிதமான பாதுகாப்பு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதோட நன்மைகள் வெறும் பணத்தோட நிக்கிறதில்ல. அது நம்ம மன நிம்மதிக்கும் ஒரு பெரிய கேரண்டி. உங்களை அதிக வட்டி கடன்ல சிக்க விடாது. கஷ்டப்பட்டு சேர்த்த முதலீடுகளை பாதியில விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளாது. இது எல்லாத்தையும் விட முக்கியமா ராத்திரி நிம்மதியா தூங்க வைக்கும். அதுதாங்க உண்மையான பலன். இந்த கோட் பாருங்க, எவ்வளவு உண்மையா இருக்கு. பண கஷ்டம்தான் இன்னைக்கு பல பேரோட மன அழுத்தத்துக்கு முக்கியமான காரணம். அதுக்கு ஒரு நேரடி மருந்து மாதிரி தான் இந்த Emergency Fund. சோ நம்ம இங்க வெறும் ஃபைனான்சியல் ஹெல்த் பத்தி மட்டும் பேசல, நம்மளோட மென்டல் ஹெல்த்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தான் பேசிட்டு இருக்கோம்.
சரி, தியரி எல்லாம் போதும். இப்ப கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிப்போம். நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற அந்த பெரிய கேள்வி, சரி எனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும்? அதுக்கான பதிலை இப்ப கண்டுபிடிக்கலாம் வாங்க.
பொதுவான ஒரு கணக்கு என்னன்னா, உங்களுடைய மூணுல இருந்து ஆறு மாசத்துக்கான அத்தியாவசிய செலவுகளை சேமிச்சு வைக்கணும். இங்க அத்தியாவசிய அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்க முழு சம்பளம் கிடையாது. சாப்பாடு, வாடகை, கரண்ட் பில் மாதிரி தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு ஆகிற பணம் மட்டும்தான். இங்க பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். ஒருத்தரோட மாதாந்திர அத்தியாவசிய செலவுகள் எப்படி இருக்கலாம்னு. வீட்டு வாடகை அல்லது இஎம்ஐ, கரண்ட், தண்ணி பில், மளிகை சாமான்கள், வண்டிக்கு பெட்ரோல், இன்சூரன்ஸ், மெடிக்கல் செலவுன்னு கணக்கு போட்டா ஒரு தோராயமான தொகை வரும்.
இப்ப நாம பார்த்த அந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாச செலவு கணக்குப்படி பார்த்தா உங்க மினிமம் கோல், அதாவது மூணு மாசத்துக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபாய். அதுவே ஆறு மாசத்துக்குன்னா நாலரை லட்சம் ரூபாய். இது ஒரு உதாரணம் தான். இப்போ உங்களுடைய தனிப்பட்ட இலக்கு என்னவா இருக்கும்னு நீங்க தான் கணக்கு போடணும்.
நாலரை லட்சம் ரூபாய்ன்னு சொன்னதும் கொஞ்சம் பெருசா பயமுறுத்துற மாதிரி இருக்கலாம், எனக்கு புரியுது. அதனால தான் நாம அதை சின்ன சின்னதா சுலபமா செய்யக்கூடிய ஸ்டெப்ஸா பிரிக்க போறோம்.
முதல்ல அந்த ஆறு மாச கணக்கையெல்லாம் இப்போதைக்கு மறந்துடுங்க. நம்மளோட முதல் டார்கெட் ஜஸ்ட் ஒரு லட்சம் ரூபாய், அவ்வளவுதான். இந்த முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாலே போதும், ஒரு வேகம் கிடைச்சிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டார்டர் ஃபண்டை உருவாக்குறதுக்கு இதோ நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஒன்னு, இதுக்காகவே தனியா ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிங்க. அதுக்கு Emergency ஃபண்டுன்னு பேர் வச்சிடுங்க. ரெண்டு, சம்பளம் வந்த உடனே ஒரு குறிப்பிட்ட தொகை ஆட்டோமேட்டிக்கா இந்த அக்கவுண்ட்டுக்கு போற மாதிரி செட் பண்ணுங்க. மூணு, போனஸ், டாக்ஸ் ரிஃபண்ட் மாதிரி திடீர்னு வர்ற பணத்தை நேரா இதுல போடுங்க. நாலு, கொஞ்ச நாளைக்கு மட்டும் தேவையில்லாத செலவுகளை குறைச்சு அந்த பணத்தையும் சேமிங்க. சூப்பர்! இப்ப ஃபண்டை எப்படி உருவாக்குறதுன்னு ஒரு பிளான் கிடைச்சிடுச்சு. ஆனா பணத்தை சேர்க்கறது மட்டும் முக்கியம் இல்ல, அதை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறது, எப்போ யூஸ் பண்றதுன்னு சில ரூல்ஸ் வேணும் இல்லையா? அத பத்தி பார்க்கலாம்.
நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பணம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, இது ஒரு இன்சூரன்ஸ். அதனால இதோட முதல் வேலை பாதுகாப்பா இருக்கணும். ரெண்டாவது, நமக்கு தேவைப்படும் போது உடனே கையில கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு ஹை ஈல்டு சேவிங்ஸ் அக்கவுண்ட் ஒரு நல்ல ஆப்ஷன். சாதாரண சேவிங்ஸ் அக்கவுண்ட்டை விட கொஞ்சம் வட்டி அதிகமா கிடைக்கும், பணமும் பாதுகாப்பா இருக்கும். ஆனா தப்பி தவறி கூட இந்த பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்லயோ இல்ல ரிட்டையர்மெண்ட் அக்கவுண்ட்லயோ போட்டுறாதீங்க.
சரி, எப்போ இந்த பணத்தை எடுக்கலாம்? அதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் இருக்கு. த்ரீ you டெஸ்ட்னு சொல்லலாம். ஒரு செலவு வரும்போது இந்த மூணு கேள்விகளையும் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இது அன்எக்ஸ்பெக்டடா, அதாவது எதிர்பாராததா? இது அர்ஜென்ட்டா, அதாவது அவசரமானதா? இது அன்அவாய்டபிளா, அதாவது தவிர்க்க முடியாததா? மூணுத்துக்கும் ஆம்னு பதில் வந்தா மட்டும்தான் நீங்க இந்த பணத்தை எடுக்கணும்.
இங்க பாருங்க, இன்னும் தெளிவா புரியும். திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்ல ஆஸ்பத்திரி செலவு வருதுன்னா அது உண்மையான எமர்ஜென்சி. ஆனா ஒரு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறதுக்கோ இல்ல பிளாக் ஃப்ரைடே சேல்ல ஏதாச்சும் வாங்குறதுக்கோ இந்த பணத்தை யூஸ் பண்ணவே கூடாது. அந்த வித்தியாசம் நமக்கு நல்லா தெரியணும்.
ஓகே, கஷ்டப்பட்டு உங்க ஆறு மாசம் எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க சேமிச்சிட்டீங்க. அப்போ உங்க வேலை முடிஞ்சிருச்சா? இல்லவே இல்ல. சொல்லப்போனா இங்க இருந்து தான் அசலையான ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
இந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது நீங்க அடுத்ததா பண்ண போற பெரிய முதலீடுகளுக்கு ஒரு பாதுகாப்பு சுவர் மாதிரி. நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்காகவோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்லயோ தைரியமா முதலீடு பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு ஒரு சின்ன மெடிக்கல் செலவு வந்தா கூட உங்க லாங் டேர்ம் முதலீட்டை நீங்க கலைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த நம்பிக்கை தான் முக்கியம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க உருவாக்குறது வெறும் ஒரு பண சேமிப்பு இல்ல, உங்களுக்கும் வாழ்க்கையில திடீர்னு வர்ற பிரச்சனைகளுக்கும் நடுவுல ஒரு பஃபர், ஒரு பாதுகாப்பு வளையம். இதுதான் பயம் இல்லாம உங்க எதிர்காலத்தை திட்டமிட உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேல ராத்திரி நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். அதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க.